இராணுவ மருத்துவமனையின் எமர்ஜென்சி ரூமில் ஐந்து சிறந்த டாக்டர்கள் ஒரு இராணுவ வீரரை காப்பாற்ற போராடிக் கொண்டிருந்தனர். அவருடைய உடல் முழுவதும் ஊசிகளால் குத்தப்பட்டு இரத்தத்தில் நனைந்திருந்தது. கம்ப்யூட்டர் மானிட்டர்களின்படி அவர் உயிருடன் இருந்தார். ஆனால் அவரை பார்த்தால் உயிர் அவரை விட்டு பிரிந்துவிட்டது போலவே தோன்றியது. அவரது உடல் உயிரற்றதாக காட்சியளித்தது. எமர்ஜென்சி ரூமுக்கு வெளியே மேலும் இரண்டு இராணுவ வீரர்கள் இரத்த கரைகளுடன் நின்றிருந்தனர். அவர்களுடைய கிழிந்த யூனிஃபார்ம்கள் சமீபத்திய போரை நமக்கு நினைவுபடுத்தின. அவர்கள் செய்வதறியாது பதற்றத்துடன் தவித்துக் கொண்டிருந்தனர். அனைவரும் டாக்டர்கள் எப்போது வெளியே வருவார்கள் என்று பெரும் நம்பிக்கையுடன் காத்துக் கொண்டிருந்தனர். நேரம் செல்லச் செல்ல அவர்களின் பதற்றம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. ஆபரேஷன் தியேட்டரின் கதவுகள் திறந்தன. அந்த இரண்டு வீரர்களும் அவர்களுடைய சில நண்பர்களும் டாக்டர்களை நோக்கி விரைந்தனர். அவன் நல்லா இருக்கானா என்று அனைவரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். நான்கு டாக்டர்களும் ஆம் என்றவாறு தலையை மட்டும் அசைத்துவிட்டு செல்ல ஒரு டாக்டர் மட்டும் அவர்களின் கேள்விக்கு பதிலளிக்க அங்கேயே நின்றார். ஆமா, நாங்க அவரை காப்பாத்திட்டோம் என்று சொல்ல இராணுவ வீரர்களின் முகங்கள் நிம்மதியால் ஒளிர்ந்தன. ஆனால் அவர்களின் டீம் இன்ஸ்ட்ரக்டர் ஏதோ தவறாக இருப்பதாக உணர்ந்தார். அவன் முழுமையா குணமாயிடுவானா என்று டீம் இன்ஸ்ட்ரக்டர் மருத்துவரிடம் சந்தேகத்துடன் கேட்டார். உடம்புல இருக்கிற காயங்களை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனா போர் நடந்தபோது அவர் மேல யூஸ் பண்ண கெமிக்கல் ரொம்ப ஆபத்தானது. இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் நாங்க இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. இது டிஃபெக்டிவ் கெமிக்கல் வகையை சார்ந்தது. அவர் காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால கெமிக்கல் அவருடைய பிளட்ல ஃபுல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால அவர் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாகிட்டே வராரு என்றார். டாக்டரின் வார்த்தைகளை கேட்டு இரு வீரர்களும் திகைத்து போயினர். பலவீனம்னா எதை மீன் பண்ணி சொல்றீங்க? அது அவரோட பலத்தையும் செயல்திறனையும் பாதிக்குமா? கெமிக்கல் அவரு உடம்பு ஃபுல்லா பரவுனதால இப்போதைக்கு அது என்ன சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும்னு நம்மளால கரெக்டா சொல்ல முடியாது. அதோட சைட் எஃபெக்ட் கண்டிப்பா ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு இப்படி நடந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நம்ம நாட்டோட ஒரு துணிச்சலான வீரருக்கு இப்படி நடந்தது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு என்று டாக்டர் ஆழ்ந்த வருத்தத்துடன் கூறினார். டாக்டரின் வார்த்தைகள் இரண்டு வீரர்களையும் அவர்களது தோழர்களையும் முழுமையாக அதிர்ச்சியில் ஆழ்த்தின. திடீரென்று வீரர்களில் ஒருவர் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் தன் கையை சுவரில் ஓங்கி அறைந்தார். சில நொடிகளில் அவரது கிளவுஸிலிருந்து இரத்த துளிகள் தரையில் சொட்ட ஆரம்பித்தன. எல்லாம் என்னோட தப்புதான், கபீர் பின்வாங்க சொன்னான். இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். அவர் அதை சொல்லி முடிக்கும் முன் டீம் இன்ஸ்ட்ரக்டர் அவரது காலரை பிடித்து இழுத்து, கபீரோட ஆர்டர்ஸை எந்த கேள்வியும் கேட்காம ஃபாலோ பண்ணணும்னு எத்தனை முறை உனக்கு சொல்லி இருக்கேன். மேலும் அவர், இது சாதாரண ஆபரேஷன் இல்ல, ஃபாலோ ஆர்டர்ஸ்னா என்ன என்று உனக்கு புரியலையா? நான் ஜெயிச்சதுக்கு அடையாளமா சந்தோஷத்துல எதையாவது எடுக்கணும்னு நினைச்சேன். அங்கே இன்னும் ஆட்கள் உயிரோட இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதற்கிடையில் சேரில் அமர்ந்திருந்த சீனியர் ஆபீசர், அங்கே என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டார். சுவரில் சாய்ந்தபடி நின்றிருந்த இரண்டாவது இராணுவ வீரன் மெதுவாக பேசினார். கபீர் எங்களை பின்னாடி வரச் சொல்லி ஆர்டர் போட்டாரு.
ஆனா விஷால் எதையோ ரீட்ரீவ் பண்ண போறேன்னு போனபோது ஒரு சயின்டிஸ்ட் திடீர்னு ஒரு ஊசியோட அவரை தாக்கினாரு. அதுல அந்த கெமிக்கல் இருந்தது. விஷால் ஐ காப்பாத்த கபீர் சடனா போகும்போது யாரும் எதிர்பார்க்காத விதமா கபீர் மேல அந்த கெமிக்கல் இன்ஜெக்ட் ஆயிடுச்சு. இதை கேட்ட சீனியர் ஆபீசர் விஷாலை நோக்கி திரும்பி, இந்த குற்ற உணர்வோட எப்படி நீ நிம்மதியா இருக்க போற என்று கத்தினார். நான் கபீர் நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் என்று விஷால் குற்ற உணர்ச்சியில் தவித்துக் கொண்டிருந்தான். இந்த பேச்சுக்கள் எல்லாம் இப்போது பாயிண்ட்லெஸ். உள்ள போய் அவர் நல்லா இருக்காருன்னு பாருங்க என்று டாக்டர் குறுக்கிட்டு அவர்களை அமைதிப்படுத்தினார். இரு இராணுவ வீரர்களும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கபீரின் ரூமுக்குள் சென்றனர். கபீர் இதுக்கு மேலேயும் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோல சேர முடியுமா என்று டீம் இன்ஸ்ட்ரக்டர் சீனியர் ஆபீசரை கேட்டார். அதற்கு சீனியர் ஆபீசர், மிஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது, நாங்க எதிரிகளோட ரிசர்ச் பேஸை அழிச்சிட்டோம். ஆனா டாக்டர் சொன்ன மாதிரி கபீர் இனி பிசிக்கலி ஃபிட்டா இருப்பான்னு தோணல. மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோல நாங்க பெஸ்ட்லயே பெஸ்டானவங்களை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவோம்னு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இது முழுமையான இழப்பு அல்ல, அவரோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எம்ஐபிக்காக நீங்கள் மூன்று பெயர்களை சஜஸ்ட் பண்ணுனீங்க, அவங்கள ரெண்டு பேர் ஏற்கனவே மிஷனில் பாஸ் பண்ணிட்டாங்க. பியூரோல அவங்களோட என்ட்ரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என்று கூறினார். டீம் இன்ஸ்ட்ரக்டர் சீனியர் ஆபீசரின் பதிலில் திருப்தி அடையவில்லை. அப்போதுதான் ரூமுக்கு வெளியே ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த விஷால் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தான். இரண்டாவது இராணுவ வீரன் என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கபீரின் அருகில் அமைதியாக அமர்ந்து அவருக்கு ஒரு போர்வையை மெதுவாக போர்த்தினார். அவருக்கு சொல்வதற்கு எதுவும் இல்லை. என்ன சொல்ல முடியும்? எல்லாவற்றிற்கும் மேலாக இதே பிரச்சினைக்காக அவர் ஏற்கனவே விஷாலை இரண்டு முறை அறைந்திருந்தார். அடுத்த நாள் கபீர் தனது ரிசல்ட்ஸ்க்காக பிசிக்கல் எக்ஸாமினேஷன் ரூமுக்கு வெளியே காத்திருந்தான். அவன் அமைதியாக தன் நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்தான். விஷாலும் அவனுக்கு அருகில் அமைதியாக நின்றிருந்தான். ரிசல்ட்ஸ் அவர்கள் மூவரையும் பிரித்து விடுமோ? அவர்கள் இராணுவத்தில் சேர்ந்த முதல் நாளிலிருந்தே மூவரும் ஒன்றாக இருந்தனர். கபீர் இந்த மிஷினில் இல்லை என்றால் எதுவும் முன்போல் இருக்காது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஒரு மனிதர் எக்ஸாமினேஷன் ரூமிலிருந்து ஒரு ஃபோல்டருடன் வெளியே கபீரை நோக்கி வந்தார். ரிசல்ட் சொல்ற மாதிரி இல்ல, என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா என்று அவர் கேட்டார். கபீர் ஒரு இராணுவ வீரன் என்பதால் சிரித்துக்கொண்டே நிச்சயமாக என்று பதிலளித்தான். அவரது குரலில் தெளிவான கான்ஃபிடன்ஸ் இருந்தது. உங்கள் பவர், ஸ்பீட் மற்றும் ஸ்ட்ரென்த் எல்லாம் சிக்னிஃபிகண்டாக குறைஞ்சிருக்கு என்று கூறினார். கபீர் ஒரு காலத்தில் சிறந்த இராணுவ வீரர்களில் ஒருவராக இருந்தார். ஆனால் இப்போது அவனது ஸ்ட்ரென்த் மற்றும் ஸ்பீட் ஒரு ஆவரேஜ் மனிதனின் நிலையில் இருந்தன. அவர் இனி மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் சேர முடியாது என்று அவனிடம் நேரடியாகச் சொல்ல யாருக்கும் தைரியம் இல்லை. அந்த வார்த்தைகளை கேட்ட பின்னரும் கபீர் புன்னகைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஒரு இராணுவ வீரனின் புன்னகை பல அர்த்தங்களைக் கொண்டிருக்கும். அனைவரும் கிளம்பிய பிறகு விஷாலால் ஆதங்கத்தை அடக்க முடியாமல் அங்கேயே கண்ணீர் விட்டு அழுதான். கபீர் விஷால் அருகில் சென்று அவன் தோளில் கை வைத்து, உன்னை ஒழுங்கா கவனிச்சுக்கோ, நீ இப்போது மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோல சேரப்போற.
நல்ல ஞாபகம் வச்சுக்கோ, அங்கே நீ ஆர்டர்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணணும். உன் இஷ்டப்படி எதையும் செய்ய முடியாது என்றான். கபீர், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, எல்லாம் என்னோட தப்புதான் என்று விஷால் அழுது கொண்டே கூறினான். கபீர் அவனை தேற்றிக்கொண்டு படிக்கட்டுகளை நோக்கி நடக்கத் தொடங்கினார். விஷாலின் கண்கள் துக்கத்தாலும் குற்ற உணர்ச்சியாலும் நிறைந்திருந்தன. கபீர் நடந்து செல்லும்போது அவருடைய மூன்றாவது நண்பர் அங்கே நிற்பதைக் கண்டார். கடினமாக உழை, என்னை எம்பாரஸ் பண்ணாதே என்று கபீர் கூறினார். அதற்கு ரிஷப், நான் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோல உனக்காக காத்திருப்பேன் என்று கூற சில வார்த்தைகளில் ரிஷப் கபீர் மீதுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்தினான். கபீர் விடைபெற்று தன் பொருட்களை பேக் செய்ய தன் ரூமுக்கு சென்றான். அவன் தனக்கென ஒரு பிரின்சிபிளை பாலோ செய்பவன். அவன் அங்கேயே தங்கி தனது டீம்மேட்ஸ்களின் வலியை அதிகரிக்க விரும்பவில்லை. இறுதியில் கபீர் தன் நண்பர்கள் மூவரின் போட்டோவை தன் பேக்குக்குள் வைத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். கபீர் கிளம்பும்போது விஷாலிடம் என்ன சொன்னான்? கபீர் இப்போது டீம் இன்ஸ்ட்ரக்டரின் ஆபீஸை அடைந்திருந்தார். கபீர், நீ இங்கேயே ஸ்டே பண்ணணும்னு நான் விரும்புறேன். உன்னால இனி ஃபைட் பண்ண முடியாது, ஆனா என்னோட ஒரு டீம் இன்ஸ்ட்ரக்டரா நீ ஒர்க் பண்ணலாம் என்றார். சார், நான் கொஞ்ச நாளைக்கு பிரேக் எடுத்து லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று கபீர் ஒரு லைட் ஹார்ட்டட் ஸ்மைலுடன் கூறினார். உங்களுக்கு தெரியும், ராணுவத்தில ஒரு நல்ல லெகசியோட போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்குமான்னு தான் தெரியல என்றான். ஆனா நீ இப்பவும் ஒரு நல்ல சோல்ஜர் தான் என்று அவர் கூற, ஆனா இனி பெஸ்ட் சோல்ஜரா இருக்க முடியாது என்றான் கபீர். டீம் இன்ஸ்ட்ரக்டரால் அதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவர் கபீரின் ரெஃபரன்ஸ் லெட்டரை அவரிடம் கொடுத்து, நீ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும். டெல்லியில என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உனக்கு ஒரு பொசிஷன் கொடுக்க சொல்லியிருக்கேன். அது உங்க வீட்டு பக்கத்திலேயே இருக்கு என்றார். கபீர் அவருக்கு சால்யூட் அடித்து நன்றி தெரிவித்தார். கபீர் விஷாலையும் மற்றவர்களையும் குற்ற உணர்ச்சியுடன் பார்க்க விரும்பவில்லை. மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் ஒரு இடத்தை பெற அவர்கள் அனைவரும் பல ஆண்டுகளாக நம்ப முடியாத அளவுக்கு கடினமாக உழைத்திருந்தனர். தனது நிலைமை வைத்து தனது டீம்மேட்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுக் கொடுத்துவிடக் கூடாது என்று கபீர் விரும்பினான். கபீரின் தந்தை ராஜ்வீர் ஷெகாவத் சிறுவயதிலிருந்தே அவருக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்தார். மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் சேருவது அவருக்கு மட்டுமல்ல, அவரது தந்தைக்கும் ஒரு கனவாக இருந்தது. அவர் இப்போது விலகிச் சென்றாலும் இது அவரது ஆர்மி கேரியரின் முடிவல்ல, இது ஒரு புதிய சாப்டரின் ஆரம்பம் மட்டுமே. கபீர் மீண்டும் எம்ஐபிக்கு திரும்புவார். ஒரு சிறிய ஆக்சிடென்ட் தனது கனவை தகர்க்க அவர் அனுமதிக்க மாட்டார். கபீர் ராணுவ கேம்ப் வாயில்களை அடைந்ததும் தனது பேஸ் கேம்பை கடைசியாக ஒருமுறை பார்த்தார். தனது வாழ்க்கையின் சிறந்த தருணங்கள் அந்த இடத்தில்தான் நிகழ்ந்திருந்தது. திடீரென்று அவரது கண்கள் சாலையோரத்தில் இருந்த ஒரு ஹோர்டிங்கில் விழுந்து, அதில் ஒரு மூவி போஸ்டர் இருந்தது.
போஸ்டரில் பிரபலமான பாலிவுட் நடிகை ஜெனிஃபர் ஒரு ஸ்டன்னிங் பிரின்சஸ் போல உடை அணிந்திருந்தார். அவள் கபீரை நேரடியாக பார்ப்பது போலிருந்தது. அவரது கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. அதை கவனித்த டீம் இன்ஸ்ட்ரக்டர் கபீரிடம, அது பிரபலமான நடிகை ஜெனிஃபர் இல்லையா? உனக்கு அவளை தெரியுமா என்று டீம் இன்ஸ்ட்ரக்டர் கேட்டார். தெரியும் என்ற வார்த்தை கபீர் மற்றும் ஜெனிஃபரின் உறவின் ஆழத்திற்கு ஈடாகாது. கேள்வி அவனது காதுகளில் விழுந்த அந்த நொடியில் பல நினைவுகள் புயல் போல் அவன் மனதில் சீறி பாய்ந்தது. எந்த பதிலும் சொல்லாமல் கபீர் அமைதியாக அங்கிருந்து சென்றுவிட்டான். கபீர் ஏன் இராணுவத்தை விட்டு வெளியேறுகிறார்?
முழு கதையையும் கேட்டு மகிழ இப்போதே pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.